எதுக்கு டெய்லி வேலைக்கு போகிற? ஏன் அங்கே யாராச்சும் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கியா? பார்க்காம இருக்க முடியலையா? அதனால தான் டெய்லி வேலைக்கு போறியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் husband டை வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்கள வேலைக்கு லீவ் போட சொல்ல போகிறோம். அவங்க வெளியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வேலைக்கு லீவ் போட சொல்கிறோம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் ஃபோனை எங்கேயாவது ஒளி வச்சிட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து செல்ஃபில் வச்சாச்சு, துணியெல்லாம் வச்சு மூடியாச்சு. கேமரா மட்டும் தான் ஆனில் இருக்குது. அவங்க வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏனோ வேலைக்கு போயிட்டு வரேன். ஏண்டி என்னாச்சு?
எனக்கே உடம்பு சரியில்லை,
ஏன் இன்னைக்கு என்னாச்சு?
தலை வலிக்குது,
தலை வலிக்குதா? என்ன திடீர்னு இப்போ தலை வலிக்குது?
தலை வலிக்குது.
எதுக்கு தலை வலிக்குது? நான் வேலைக்கு கிளம்பணும்டி.
போகாத, எனக்கு ஒரு நாள் லீவ் போட்டு.
இப்படியே ஆஃபீஸ்க்கு இத்தனை நாள் லீவ் போட்டுட்டு இருந்தால் எப்படி சம்பளம் வாங்குறது?
இந்த ஒரு நாள் போய் தான் நீ கோட்டை கட்ட போறியா? எனக்கு தலை வலிக்குது.
போகணுண்டி இன்னைக்கு, எனக்கு வேலை இருக்குது.
போவாத, இது என்னோட உனக்கு வேலை தான் முக்கியம்.
சம்பளத்தை பிடிச்சிட்டாங்கன்னா நான் எப்படி கடன் கட்டுறது, எப்படி வீட்டை பார்த்துக்கிறது?
எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? தலைவலினாலே எத்தனை நோய் வருது தெரியுமா?
இன்னைக்காவது வேலைக்கு போகணுண்டி நான். ஹலோ சார், நீங்கள் கிளம்புங்க, நான் வரது கொஞ்சம் லேட் ஆகும். இன்னும் இது கிளம்புற மாதிரி தெரில. ஆ சரி, ஃபோன் வேறு பண்ணிட்டாங்க.
அது நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ நான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும் பஸ் ஏறி.
போவாத, அதான் லீவ் போட்டுக்கோன்றேன். இப்போ வேலைக்கு போய் என்ன பண்ணுவ?
வேலைக்கு போய் வேலை செய்வேன். இப்படியே லீவ் போட்டுட்டு வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தால் எப்படி சம்பளம் வரும்? மாதத்துல ஏழு நாளைக்கு தலை வலிக்குது, காது வலிக்குது, கால் வலிக்குதுன்னு லீவ் போட சொல்கிற.
இல்லை உங்கள் அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லு.
எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வராது. எங்கள் அம்மாவுக்கு வேலை இருக்குது. நீ ஏன் இரு, பாப்பாவை பார்த்துக்கோ. பாப்பா ராவடி பண்ணுவாள்.
முக்கியமான ஒர்க் இருக்குடி இன்னைக்கு. இன்னைக்கு நான் போகணும். இந்த மாதத்துலேயே ஆல்ரெடி நான் மூணு நாளைக்கு மேலே லீவ் போட்டேன். இப்படியே லீவ் போட்டே இருந்தால் எப்படி நான் சம்பளம் வாங்குவேன்?
எதுக்கு வேலைக்கு போகிற? எங்களுக்கோசரம் தானே. அப்புறம் எங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னா இருக்க மாட்டேங்கிற, அப்பயும் வேலைக்கு போயிடுற.
உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எந்த காசு வச்சு பார்க்குறது?
ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போ.
நான் இன்னைக்கு போகணும்டி, விளையாடாத. காலையிலே டென்ஷன் பண்ணிகிட்ருக்கேன். தலைவலிக்கெல்லாம் வேணா அதுக்கு லீவ் போட்டு கூட இருப்பானா?
தலைவலி கூட கூட இல்லாதவன் வேறு எதுக்கு தான் கூட இருப்ப? தலைவலிக்குது, பிள்ளையை தானே பார்த்துக்க சொல்கிறேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் உங்கள் அம்மா வர சொல்கிறீ.
எங்கள் அம்மாலாம் வராது. எங்கள் அம்மா கூட வேலை இருக்குது. இப்போ நீ என்கிட்ட பேசுகிற நேரம் நீ லீவே போட்டுக்கலாம்,
இப்போ லீவ் போட்டு உன் பக்கத்துலேயே உட்காந்துருந்தா உனக்கு தலைவலி சரியாக போயிடும்,
சரியா போயிடும்.
எனக்கு சம்பளமும் வந்துடும்.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
விளையாண்டுட்டு இருக்காது லூசு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு. அம்மா ஒரு நாள் வீட்டில் இருக்க சொல்லுங்க.
எங்கள் அம்மாவுக்கெல்லாம் வேலை இருக்குது. நீ தான் உன்னைய தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், நீ தான் பார்த்துக்கணும். எங்கள் அம்மா வேணான்னு தானே உன்கிட்ட வந்தேன்.
எங்கள் அம்மா அப்பா ஃபோன் பண்ணால் அதான் சொல்லும், நான் வேணாம் தானே அங்கே போனேன், உடம்பு சரியில்லைன்னா கூட பார்த்துக்க மாட்டாங்களான்னு என்னை தான் திட்டும். உனக்கு அப்படி என்ன இன்றைக்கி வேலைக்கு போயே ஆகணும்?
வேலை இருக்குடி.
என்ன வேலை இருக்குதோ உனக்கு டெய்லியும். கலெக்டர் வேலை செய்கிறவனுக்கு கூட லீவ் இருக்கும். துள்ளுண்டு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிற, அதுக்கு இவ்வளோ சீனு.
இது மாதம் மாதம் அடிக்கடி லீவ் போட்டுக்கிட்டு இருந்தா சேலரி பிடிச்சிக்குவாங்க.
பிடிச்சிட்டு போவாங்க.
சும்மா என்னால் மாதம் மாதம் கண்ட இல்லாமல் கடன் வாங்கி கடன் வாங்கி என்னால் இது பண்ணிட முடியாது.
கடன் வாங்காத,
கடன் வாங்கலாம் மாதம் முப்பதாயிரம் மேலே இருந்தால் கொட்டும்.
கொட்டுட்டோம். இப்போ நீ வேலைக்கு போகிற, நாளைக்கே எனக்கு ஏதாவது ஆகிப்போச்சு, யாருக்கு சம்பாரிச்சு கொடுப்ப? அதுக்கு ஏதாவது பேக்கப் வச்சுருக்கிறியா? எதுக்கு டெய்லி வேலைக்கு போகிற? ஏன் அங்கே யாராச்சும் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கியா? பார்க்காம இருக்க முடியலையா? அதனால தான் டெய்லி வேலைக்கு போறியா?
கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓ அப்பன்னு வை. கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்புறம் நீ டெய்லி அதுக்கு தான் வேலைக்கு போகிறியா? ஒரு நாள் லீவ் போட சொன்னால் கூட போட மாட்டேங்கிற.
எனக்கா நோக்காடு வந்துருச்சு. டெய்லி நான் லீவ் போட்டு லீவ் போட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு.
இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் பார்த்துக்க மாட்டேங்கிற.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, மாதத்தில் ஏழு நாளும் உடம்பு சரியில்லாம போவோம்.
ஏழு நாள் லீவ் போட்டு என்னை தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ஆ. நான் வேலைக்கு போகணும்.
போவாத.
மாதம் முப்பதாயிரம் நீ எடுத்து வை, அப்பனா நான் வீட்லேயே உட்காந்துக்கிறேன்.
ம் ம் முப்பதாயிரம் கொடுத்தா அதுக்கு மேலே வேணும்ப.
ஆமாம், மாதம் மாதம் கடன் வாங்கினா அப்படி தான் இருக்கும்.
நீ என்ன முப்பதாயிரமா சம்பளம் வாங்குற?
ம்.
போ, போய் பிள்ளைய பார்த்துக்கோ போ. பிள்ளை முழிச்சுக்க போகுது. போய் பால் காய்ச்சி வை, பிள்ளை எழுந்திரிச்சு குடிக்கும். எனக்கு தலை வலிக்குது, நான் தூங்குறேன். நீ வெளியே போய் பிள்ளைய பார்த்துக்கோ.
போ.
தலை வலிக்குதுன்னா ஒரு மாத்திரையை வாங்கி போட்டு வீட்டை பாரு.
நான்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கெல்லாம் தலை வலிக்குது.
நான் வேலைக்கு போகணும்.
நீ போகாத.
நீ பாரு. மாதம் ஆனால் அந்த இஎம்ஐ இந்த இஎம்ஐ மட்டு மயிருன்னுட்டு எல்லா இலவையும் வாங்கி வச்சுருக்கிறதுல எவன் இஎம்ஐ கட்டுறது? நான் வேலைக்கு கிளம்புறேன். எந்திரிச்சு மாத்திரையை போட்டு பிள்ளைய பாரு.
நீ போகாத.
அப்புறம் நான் போகலன்னா மாதம் மாதம் என்ன உங்கள் அப்பா வந்து லோன் கட்டுவான்?
ம் எங்கள் அப்பா கட்டுற மாதிரி இருந்தால் நான் ஏன் உன்னைய கேட்குறேன்?
பேக் எடுத்தண்டி உன்னைய அடித்து நான் என்ன பண்ணுறது? மாத்திரையை போட்டு இப்போ பிள்ளைய பார்த்துக்க. வரேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டும் வே சொல்லியும் வேலைக்கு கிளம்பி போயிட்டான். ஈவினிங் வந்தவுடனே நம்ம ப்ராங்க் இல்லை ப்ராங்க் பண்ணியிருக்கோம்னு சொல்லிடலாம். அப்போ என்ன சொல்ல போகிறானோ தெரில.